திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக.
விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் பதின பத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இரண்டாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர தினபலன் இதோ. அஸ்வினி, நீண்ட நாட்களாக செயலாக்க முடியாமல் இருந்த முயற்சிகள் எல்லாம் இன்று செயல்படுத்தி அதை வெற்றி பெற செய்வீர்கள். பரணி, இன்று காரியங்களெல்லாம் வெற்றி பெறப் போகிறது. அதற்கு உங்களுடைய முயற்சியும் கடின உழைப்பும் முதல் பங்கு வகிக்கும். கார்த்திகை, உங்கள் திறமையும் செயல்பாடுகளும் நன்றாக இருந்தாலும் உங்களுடைய தேவையற்ற பே பேச்சுகளால் அவை பாதிப்படையும். ரோஹிணி, உங்கள் வாக்கு சாதுரியத்தால் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். மிருகசீரிடம், சகோதரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் என்று பேசுவதன் மூலம் தீர்த்து விடலாம். திருவாதிரை, நன்றாக போய்கொண்டிருந்த தொழிலில் அந்நியர்கள் தலையிட்டால் மனப்பதற்றமும் மன வேலை அழுத்தங்களும் உண்டாகும். புனர்பூசம், சுய சிந்தனை தொழிலில் பிரச்சனைகளை தந்தாலும் இறுதியில் வெற்றியும் வருமானமும் கிடைத்து மகிழ்ச்சியை கொடுக்கும். பூசம், உங்களுடைய செல்வாக்கு அபரிதமானது. ஆனால் அதை கோபமான பேச்சு மற்றும் ஆக்ரோஷமான செயல்பாட்டினால் அதை குறைத்து கொள்ள நீங்களே காரணமாவீர்கள். ஆயில்யம், எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வருமானம் லாபங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து காண்பிப்பதால் அதிகாரிகளின் பாராட்டு மழையில் நனைவீர்கள். மகம், பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். பூரம், பணப்புழக்கத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் தடைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் உதவியால் அதை சரி செய்து காரியங்களை வெற்றிகரமாக முடித்து காண்பிப்பீர்கள். உத்திரம், அரசு காரியங்கள் அரசு உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்படுவதால் மனமும் உடலும் சோர்வடையும். அஸ்தம், மனதில் இனம் புரியாத கவலைகள் பதற்றங்கள் ஏற்பட்டாலும் தெய்வ அனுகூலத்தால் எடுத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி வெற்றியாக நடத்துவீர்கள். சித்திரை, அவசரமான செயல்பாடுகள் துணிச்சலான தீர்வுகள் முடிவுகள் பிரச்சனைகளை தந்தாலும் இறுதியில் வெற்றி என்னவோ உங்களுக்குத்தான்.
சுவாதி, வேலையில் எதிரிகள் பலம் அதிகரிப்பதால் மனம் பதற்றமடைய நாள். விசாகம், எத்தகைய பிரச்சனை வந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து உங்கள் முயற்சியாலும் கடின உழைப்பாலும் லாபத்தை அதிகரிப்பீர்கள். அனுஷம், விருப்பங்கள் நிறைவேறுவது தடை தாமதங்கள் ஏற்படுவதாலும் தடங்கல்கள் ஏற்படுவதாலும் உணர்ச்சி வசப்படுவீர்கள், கோபப்படுவீர்கள். அதனால் பலன் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. கேட்டை, குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மூலம், தொழிலில் தடைகள் ஏற்பட்டாலும் புதியவர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பதால் அதை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு உண்டாகும். பூராடம், நண்பர்கள் உதவியால் புதிய திறமைகளை வளர்த்து காரியங்களை எளிதில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்திராடம், உங்கள் திட்டங்களும் செயல்திறனும் தெளிவான திட்டமிடுதல் மூலம் வெற்றி பெறும். திருவோணம், கடின உழைப்புகள் மாற்றங்களை செய்வது என புதிய யுக்தியால் வெற்றிகளை காண்பீர்கள். அவிட்டம், துரிதமான செயல்கள் தைரியமான முடிவுகள் உங்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி பெற சாதகமாக அமையும். சதயம், பேச்சிலும் அக்கம் பக்கத்தில் பழகுவதிலும் கொஞ்சம் நிதானம் தேவை. பூரட்டாதி, உறவினர்கள் வருகையால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி, சுயதொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். கடின முயற்சிகள் செய்தால் இன்னும் அதிக வளர்ச்சியை காணலாம். ரேவதி, மனதில் நினைத்த விஷயங்களை நினைத்தபடி செய்து முடித்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.